மகாபெரியவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரம் எப்படி நேற்றைய பாசுரம் ஒரு விசேஷம் நிறைந்ததோ அதுபோல் இன்றைய பாசுரத்திற்குன்னு ஒரு அற்புதமான விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னா, கண்ணனும் ஆண்டாளுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான், நப்பின்னையும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் முதலில் யார் அனுகிரகம் செய்வது என்று அவர்கள் இருவருக்குள்ளும் நடக்கக்கூடிய போட்டி. அதனால தான் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் எப்படி பாடுகிறாள் என்றால், முதல் பாதி கண்ணனை எழுப்புகிறாள், இரண்டாவது பாதியில் நப்பின்னையிடம் எழுப்பி பிரார்த்தனை செய்வது போல வைத்திருக்கிறாள். சரியா? இப்ப இதுல வந்து ராமாயணத்திற்கு ஒத்திருப்பது போல என்ன விஷயம் அப்படின்னா, இதே விஷயம்தான் ராமாயணத்திலும். எப்படி இவர்கள் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு அவர்களை ரட்சிக்க வேண்டும், அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் இல்லையா? இதே எண்ணம் தண்டகாரண்யத்தில் ராமன், சீதை, லக்ஷ்மணன் அங்கே செல்லும் பொழுது ரிஷிகள் அனைவரும் அவர்களிடம் சொல்வார்கள் இல்லையா, எங்களுக்கு ராட்சசர்கள் அதிகமாக துன்பம் கொடுக்கிறார்கள், அவர்களிடம் இருந்து எங்களை காக்க வேண்டும் சொல்லும் பொழுது ராமன் என்ன சொல்வாராம், கண்டிப்பாக உங்களை காக்கிறேன், உங்களை ரட்சிக்கிறேன்னு சொல்லிட்டு வருவாங்களாம். அப்ப சீதை சொல்லுவாளாம், ராமா, சாஸ்திரத்தில் மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, இவைகளை செய்யக்கூடாது என்று. ஒன்று, மற்றவர்கள் மனைவியின் மீது ஆசை கொள்ளக்கூடாது. இரண்டாவது, பொய் சொல்வது கூடாது. மூன்றாவது, தேவையில்லாமல் சண்டை போடக்கூடாது அப்படின்னு. முதல் இரண்டிலும் எனக்கு நன்றாக உறுதி இருக்கிறது. இப்பொழுது மூன்றாவதாக சொன்னேன் இல்லையா, தேவையில்லாமல் சண்டை போடுவதுன்னு. இப்ப ரிஷிகள் யாரோ அவர்கள், அவர்களுக்கு ராட்சசர்கள் துன்பம் கொடுத்தால் நீ எதற்கு இங்கே சண்டை போட செல்ல வேண்டும்? சதா சர்வகாலமும் அந்த கையில் வில்லை வைத்துக்கொண்டு நீ திரிவதை பார்த்தால் எனக்கு பயமாக அல்லவா இருக்கிறது. கையில் வில்லை வைத்திருப்பதாலேயே யாரையாவது நாம் அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்து விடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரிஷிகள் சொல்வதல் போல இவள் சொல்கிறாள். இப்ப நமக்கு என்ன தோன்றும் என்றால், சீதை அப்படிப்பட்டவள் கிடையாது. ஏன்னா அவளுடைய குணம் காருண்யம் நிறைந்தது. பிராட்டி, தாயார் என்றெல்லாம் அவளை கொண்டாடுகிறோமே, அவள் கண்டிப்பாக இப்படி சொல்லி இருப்பாளா நம்மளுக்கு தோணும் இல்லையா? கண்டிப்பாக கிடையாது. எதற்காக அவள் இப்படி சொன்னாள் என்றால், ரிஷிகளிடம் என்ன வாக்கு கொடுத்து விட்டு வந்தார், உங்களை நான் காக்கிறேன். இது எவ்வளவு உறுதியாக இருக்கிறது, இது எவ்வளவு தூரத்திற்கு ஒரு வைராக்கியமாக அவருடைய மனதில் இருக்கிறதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சீதை இந்த வார்த்தையை சொன்னாள். சொன்ன உடனேயே ராமன் என்ன சொன்னாராம், உன்னை விட்டாலும் விடுவேன், லக்ஷ்மணனை விட்டாலும் விடுவேன், என் உயிரை விட்டாலும் விடுவேன், ஆனால் ரிஷிகள் கொடுத்த வாக்கில் இருந்து மாறமாட்டேன், அதை விடமாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். பாத்தீங்களா? இப்ப முதல்ல சொல்லும் பொழுது ரிஷிகளை காக்கிறேன்னு சொன்னவரு இப்ப எவ்வளவு அழகாக அந்த வாக்கில் இருந்து மாறமாட்டேன்னு சொல்லும் பொழுது அந்த உறுதியை சீதை தெரிந்து கொண்டாளாம். ஆகா, கண்டிப்பாக ரிஷிகளை ரட்சித்து விடுவார், இவர் சும்மா பேருக்காக சொல்லவில்லை என்று தெரிந்து ஆனந்தப்பட்டாளாம்.
ஆக எங்கே மற்றவர்களை ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கிறது. அங்கே என்ன ஆகிவிட்டது என்றால், இருவரும் போட்டி போட்டு கொண்டு அதை தடுத்து கொண்டு நீ முதலில் செல்வாயா நான் முதலில் செல்வேனா அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக ஆண்டாளுக்கு அனுகிரகம் செய்வதில் தாமதம் ஆகிறது. இதுதான் ராமாயணத்திற்கும் இதற்கும் உள்ள தொடர்பு. மகாபெரியவாசரணம்.